சென்னையிலிருந்து மைசூருக்கு செல்லும் வந்தே பாரத் ரயிலில் இளம் வயது பெண்கள் குழுவென்று பாடல்களை பாடியபடி பயணித்த காணொளி தற்போது இணையத்தில் ஆக்கிரமித்து வருகிறது. இவர்கள் குணா படத்தில் வெளியான கண்மணி அன்போடு காதலன் பாடலை பாடி வீடியோவை வெளியிட்டனர். ஆனால் அந்த வீடியோ வைரலாகும் நேரத்திலேயே பலரும் அந்த பெண்களை கண்டித்து வருகின்றனர். இந்த காணொலியை தெற்கு ரயில்வே தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவேற்றியுள்ளது. அதை பார்த்த பயணிகள் பலரும் கலவையான விமர்சனத்தை பதிவிட்டு வருகின்றனர். அதே சமயம் தெற்கு ரயில்வேயை சேர்ந்த பலரும் விமர்சித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றும் போது வந்த அழுகை நின்றது. மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. மனமாரதே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? மனமாரதே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? லா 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 லா.